எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். கோவூர் அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர் தான் சங்கன். இவர் என்ன பண்ணியிருக்காரு, கருவந்துறையில நடந்த எருது விளையாட்டுல கலந்துகிட்டு இருக்காரு. அங்க இறந்திருக்காரு எருது விளையாட்டுல. இவருக்கு இவரோட மகன் பெரிய பயல் அப்படிங்கிறவர் ஒரு நடுகல் எடுத்திருக்காரு. அந்த நடுகளை நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம், அதை படிக்க வந்திருக்கோம். இப்ப இந்த கல்வெட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆக்ரோஷமா வர காளைய ஒரு வீரன் நடக்கிற மாதிரி இந்த இடத்துல கல்வெட்டு வடிக்கப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கோவூர் சங்கன், இந்த இடத்துல க கருவந்துறையில் லே கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் அப்படின்னு வந்திருக்கு. ஜல்லிக்கட்டுல உயிர் இழந்துடுறாரு. நினைவா அவனோட மகன் ஆஹ் பெரிய பையில எடுத்த நடுகள்.